அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற பதினைந்து நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, சாதகமான பலன் கிடைக்கப் போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருமண தடை இருக்கா? வீட்டில் எப்பவுமே சண்டை சச்சரவுமா இருக்கா? மனசில் குழப்பம் இருக்கிறவங்க அல்லது நிறையா பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் மென்மையான குணப்படுத்தவர்களாகவும் இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் சென்டிமெண்ட்டு பார்க்கக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ராசிக்கார அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி, பெரியவர்களின் மீது மரியாதை கொண்டவர்களாக இருப்பாங்க. குழந்தைகள் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகவும் சமுதாயத்தின் மீதான பயம் கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. இந்த கடகராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா பெரிய தியாகிகளாக இருப்பாங்க. ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய தியாக மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக எல்லாத்தையுமே தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க பாசக்காரர்கள். பாசத்துக்காகவும் பழக்கத்திற்காகவும் உயிரையே கொடுக்கக்கூடியவங்க இந்த கடக ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா யாராவது இடம் பேசும்பொழுது குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க. அவங்களுடைய கருத்தை சொல்வதில் உறுதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க சொன்னால் சொன்னது தான், மாற்றி எழுத பிரம்மனாலும் முடியாது என்ற அளவுக்கு அவங்களுடைய முடிவு தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்குங்க. சிக்கலான காலகட்டத்தில் கடகராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உறுதியாக முடிவெடுத்து பொறுமையாகவும் திறமையாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரக்கூடிய நட்சத்திர கூட்டமைப்பே கடகராசின்னு சொல்லலாங்க. பன்னிரெண்டு ராசியில் அதிக அளவு ஈர்ப்பு வசீகரத்தையும் சக்தியும் பெற்றிருக்கக்கூடியது இந்த கடகராசின்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரங்க எந்த துறைக்கு போனாலுமே அவங்களோட அதிகாரத்தையும் ஆளுமை திறனையும் நிலைநிறுத்துவாங்கன்னு சொல்லலாங்க. அவர்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறமையாலும் அனைவரையுமே அவர்களுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய திறமை கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டாங்க.
இந்த கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளடங்குங்க. ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரர்களுக்கு கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ராசியில் செவ்வாய் தானவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் கேது, அஷ்டம ஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கிய ஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், ஸ்தானத்தில் குரு சந்திரன் என இருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை ரகசியமாகவே வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகுங்க. உடல் நலத்திற்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. எதிர்பாராத பண வரத்து, யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களிடம் கோ செயல்கள் கோபத்தை தூண்டுவதாக இருந்தாலும் கூட மிகவும் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நேரத்தில் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவன கவனத்துடன் செய்து முடிப்பது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். மிகவும் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் பொருட்களை பாதுகாப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. பெண்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுப்பதை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் கடகராசிக்காரங்க கோபத்தை குறைத்து கொள்வது பல நன்மைகளை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நேரத்தில் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. செலவுகளுக்கு ஏற்ப வரவும் இருக்குன்னு சொல்லலாங்க. செலவு வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவது, மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்வது போன்றவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த நேரத்தில் குடும்ப விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த நேரத்தில் சகோதர சகோதரி விஷயங்களில் பண உதவி அல்லது கடன் வாங்கி கொடுப்பது போன்றவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. போல் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மந்தமான மற்றும் குழப்பமான மனநிலையும் காணப்படுங்க.
கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பண வருமானம், குடும்பத்தில் நிதி நிலைமை என்று பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே கடகராசிக்காரங்களுக்கு திருப்திகரமாக அமையும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பயிற்சியால் ராகுவால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. நீண்ட நாட்களாக கிடைக்காது என்று நினைத்து கொண்டிருந்த கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. அதே நேரத்தில் வீண் செலவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே முக்கியமாகுங்க. எந்த விஷயத்திற்கு செலவு செய்தோமோ அது பயனுள்ளதா தேவையா என்பதை நன்கு சிந்தித்து முடிவெடுப்பது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தொழில் வியாபாரத்தில் சிறிது மந்த நிலை காணப்பட்டாலும் கூட குறைவில்லாத வருமானம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வெளியூர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. அதே போல் சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமலும் நிதானமாகவும் பேசுவது நன்மையாக கொடுக்கணும் சொல்லலாங்க. அதே போல் பூச நட்சத்திரக்காரங்க குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. அதே போல் கணவன் மனைவிக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. அதே போல் பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாகவும் கவனமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லதாகுங்க. வாகன வசதி உண்டாகக்கூடிய யோகங்களும் ஏற்படுங்க. அதே போல் அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் கவனமாகவும் நிதானமாகவும் செஞ்சோம்னா சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஆயுள்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நீண்ட தூரம், அதாவது வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் சுப செய்திகளாக இருக்குன்னு சொல்லலாங்க. எதிலும் நிதானமாக செயல்படுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. அவர்களுக்கு உதவி செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. பண வரத்து வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் ஏற்படலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கோபத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த நேரத்தில் முருக வழிபாடு செய்வதே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமான கந்த சஷ்டி கவசம் சொல்லி வணங்கி வந்தீங்கன்னா அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. போல வீட்டு பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்னாடி அமர்ந்து நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது ஒரு நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அப்படி செய்ய முடியாதவங்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஓம் முருகா போற்றி என்று மனசுல மந்திரத்தை சொல்லிக்கிட்டு முருகப்பெருமானை வணங்குங்க.
இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. பண விஷயத்தில் கராராக இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து போடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. யாருக்காவது கடன் வாங்கி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வேலை வாங்கி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, சொத்து பத்திரங்களா அல்லது நகைகளை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை முழுமையாக தவிர்த்து கொள்வது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த நேரத்தில் பணத்தை சேமிக்க அல்லது சுப காரியங்களுக்கு செலவு செய்ய முயற்சி செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த பதிவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.